நம்ம வந்து நெல் வந்து நேற்று மாலை வந்து ஒரு நான்கு மணிக்கு ஊற வச்சுங்க. இப்போ வந்து காலை வந்து ஒன்பது மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்து நம்ம மேலே வச்சிடலாம். மேலே எடுத்து வச்சோங்கன்னா நல்லா த இதில் இருக்க இந்த தண்ணியெல்லாம் வடியணும். வடிஞ்சப்புறம் கொஞ்சம் வெயில் அடித்தப்புறம் இதை எடுத்து மறுபடியும் நம்ம மூடி வச்சிடணும். சரி, நம்ம வெயிலில் கொஞ்சம் நேரம் இது காஞ்சப்புறம் வந்து பார்க்கலாம்.